இதற்காக நாங்கள் SIR செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அந்த எந்த காரணமும் இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு உள்ளிட்ட 12 மாநிலங்களுக்கான SIR அறிவிப்பிலே இல்லை. எனவே இது சட்டவிரோதமாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது.
Meriba Paneer Soda. I trust Meriba.
இந்த தேர்தல் முறையாக நடைபெறவில்லை. அதன் விளைவை இப்பொழுது பார்க்கிறோம். அடுத்து தேர்தல் நடக்க இருக்கின்ற கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இந்த SIRஐ இப்பொழுது துவக்கியிருக்கிறார்கள். இதை எதிர்த்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, CPM எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். 26ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. என்றாலும் உச்சநீதிமன்றம் இதிலே ஒரு நீதியை வழங்கும் என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியவில்லை. பீகார் தேர்தலின் சமயத்திலே அவர்கள் பாராமுகமாக இருந்ததுதான் இன்றைக்கு தேர்தல் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு 26, 27 விசாரணையின் போது இந்த SIR நடவடிக்கையை தமிழ்நாட்டிலே நிறுத்துவதற்கு முன்வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவ்வாறு நிறுத்தப்படாவிட்டால் பீகாரிலே செய்த அனைத்து மோசடிகளையும் தமிழ்நாட்டிலும் அரங்கேற்ற பார்ப்பார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சதியை, SIR என்ற பெயரிலே செய்யப்படுகிற மோசடியை முறியடிக்க வேண்டும். அதுதான் பீகார் தேர்தல் முடிவு நமக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை. ஆமாம், அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போய் தொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக உள்ளிட்ட கட்சிகள் இதை வேண்டாம் என்று சொன்ன வழக்கில் எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் வேண்டும் என்று சொல்கிறோம் என்று சொன்னதை உச்சநீதிமன்ற நீதிபதியே மிகவும் ஏளனமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத எதிர்நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இதிலே நீங்கள் இணைந்து கொள்ள சொல்வது சரியானதல்ல என்றவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அதிமுக என்பது தனியாக இயங்குகிற ஒரு கட்சி அல்ல, அது பாஜகவினுடைய ஒரு துணை அமைப்பாக மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சுத்தமாக அழித்து ஒழித்து விட்டார்.
சார், SIR திருத்த பணியினால திமுகவுக்கு இந்த வரக்கூடிய சட்டமன்றத்தில் பாதிப்பு இருக்கு.
SIR திருத்த பணி இப்படியே அனுமதிக்கப்பட்டால் ஏறத்தாழ ஒரு 60-65 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திலேயே விண்ணப்பங்கள் கொடுக்கும் நிலையிலேயே ஒரு 10% வாக்காளர்களுக்கு விண்ணப்பம் கொடுக்கப்படாத முடியாத நிலை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை திருப்பி பெறும்போது 15-20% வாக்காளர்கள் தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியாத நிலை அவர்கள் சந்திப்பார்கள். எனவே இந்த SIR தொடர்ந்தால் இங்கே நடக்கிற தேர்தல் முறையான தேர்தலாக இருக்காது. இப்பொழுது இதை நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நீங்களே எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுக்கே அந்த SIR விண்ணப்பம் கொடுத்திருப்பார்கள். அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் 2002 தேர்தலில் அப்பொழுது நடத்தப்பட்ட SIRல நீங்கள் எங்கே வாக்களித்தீர்கள், அதனுடைய பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன என்பதை கேட்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் உங்கள் தாய் தந்தை எங்கே வாக்களித்தார்கள் என்பதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த விவரம் எந்த ஒரு வாக்காளரிடத்திலும் இருக்காது. ஏன், தேர்தல் ஆணையராக இருக்கிறவர்கள்ட்ட கூட அந்த விவரம் ஒரு இடத்துல இருக்காது. இதை இணையதளத்திலே போய் பாருங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு அவர்கள் குறிப்பிட்டிருக்க அந்த இணையதளத்தை ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை எளிதாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒருவருடைய பெயரை பார்க்க வேண்டும், இணையதள வசதி இருந்து அதை பயன்படுத்த தெரிந்த ஒருவர் இருந்தால் கூட ஒருவருடைய பெயரை அவருடைய 2002 SIR விவரங்களை கண்டறிய ஒரு மணி நேரமாவது செலவிட வேண்டி இருக்கிறது. இது சாதாரணமாக கிராமங்களில் இருக்கிற படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு எப்படி சாத்தியம்? எனவே அவர்களெல்லாம் ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கிறார்கள், ரேஷன் அட்டை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த தலைமுறை தலைமுறையாக இந்த ஊர்களில் குடியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாக்காளர் அட்டையெல்லாம் கடந்த அக்டோபர் 27 செல்லாது என்று அறிவித்துவிட்டு இன்றைக்கு புதிதாக விண்ணப்பித்து நீங்கள் பதிவு செய்து கொண்டால்தான் நீங்கள் வாக்களிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது. இதற்கு இந்திய ஜனநாயகத்தில் அல்லது அரசமைப்பு சட்டத்தில் எந்த இடமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது. எனவே இந்த SIR பணி என்பது சட்டத்துக்கு புறம்பாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்த SIR 2002 நடக்கும்போது இதுபோல அதற்கு முந்தைய SIR உடைய தகவல்களை நிரப்ப வேண்டும் என்ற விதி கிடையாது. அப்போது 2002 நான் வாக்காளராக இருந்திருக்கிறேன். அப்பொழுது நான் எந்த விண்ணப்பத்தையும் அந்த தகவல்களை நிரப்பி தரவில்லை. எனவே இப்பொழுது புதிதாக அதை சேர்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 2002ஆம் ஆண்டு இங்கே SIR செய்ய போது அன்றைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்தது, மத்தியிலே பாஜக ஆட்சியில் இருந்தது. அப்பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், 47 லட்சம் வாக்காளர்கள் 2002லேயே தமிழ்நாட்டில் விடுபட்டார்கள். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. உடனே அதற்காக தேர்தல் ஆணையம் தாமஸ் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை நியமித்தது. அந்த கமிட்டி அதையெல்லாம் ஆராய்ந்து இதில் அதிகாரிகள் செய்த குளறுபடிகளால் தான் இவ்வளவு பேர் விடுபட்டிருக்கிறார்கள் என்று அந்த கமிட்டி அறிக்கை கொடுத்தது. அதன் அடிப்படையிலே 2005ஆம் ஆண்டிலே மாநகராட்சிகளில் தீவிர வாக்கு சேர்ப்பு திரும்பவும் நடத்தினார்கள். தமிழ்நாடு முழுவதும் அதை திரும்பவும் சம்மரி ரிவிஷன் செய்தார்கள். அது 2002 விவரம், 2005 விவரம் ரெண்டையும் இப்பொழுது பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கடந்த முறை SIR செய்யப்பட்ட போது 3 ஆண்டுகள் இதுக்கு காலம் தேவைப்பட்டது. 3 ஆண்டுகளும் பல குளறுபடிகள் நடந்தது. அதுவே கமிட்டியை அமைத்தது. கமிட்டி பரிந்துரை கொடுத்திருக்கிறது. கமிட்டி பரிந்துரையில அன்றைக்கே அந்த விதி என்ன சொல்கிறது என்றால், SIR இது செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது முறையாக முன்கூட்டியே அறிவித்து அதற்கான காரணத்தை அவர்கள் சொல்ல வேண்டும். இதற்காக நாங்கள் SIR செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அந்த எந்த காரணமும் இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு உள்ளிட்ட 12 மாநிலங்களுக்கான SIR அறிவிப்பிலே இல்லை. எனவே இது சட்டவிரோதமாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய சேவகர் போல இன்றைக்கு தலைமை தேர்தல் ஆணையர் மாறிவிட்டார். அதனுடைய விளைவைத்தான் பீகார் தேர்தல் முடிவு காட்டுகிறது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மோசடியை இங்கே அனுமதிக்க மாட்டார்கள், அனுமதிக்க கூடாது என்று நாங்கள் கருதுகிறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.